சித்தர்கள் வழி வாழ்வியல் ஜோதிடர் நத்தம் கோகுலகண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாவது வீடான மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது?
காலபுருஷ தத்துவத்திற்கு கால சக்கரத்திற்கு பனிரெண்டாவது வீடு குரு பகவானுடைய வீடு மீன ராசி. இந்த வீட்டிலே குரு பகவானுக்கு தனுசில் இருக்கக்கூடிய மீனத்திற்கும் குருவிற்கும் மீனத்தில் இருக்கிற குரு பகவானுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இந்த இடம் ராசியாதிபதியை குரு பகவான் இந்த ஆண்டு இவர்களுக்கு மூன்றாம் இடத்திலே ராசிக்கு மூன்றாம் இடத்திலே இடம்பெற இருக்கிறார் ஆண்டின் துவக்கத்திலேயே. அப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராகு பகவான் ராசியாதிபதி மறையும் பொழுது ஒரு விதமான பதட்டமான சூழ்நிலை, விரயங்கள், மனச்சோர்வுகள், சிந்தனையில் தடுமாற்றம், வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடங்களிலே அதிரடியான இடமாற்றம். எதிர்பார்க்கவே இல்லை சார், டக்குன்னு தூக்கி மாற்றிட்டாங்க. ஏற்கனவே ஏழரை சனி வேறு எனக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருடங்களான கிரக அமைப்புகளும் கொஞ்சம் சாதகம் இல்லாமல் இருக்கிறதுனால என்னவோ என்னைய ஒரு இடமாற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். இடமாற்றம் ஏற்பட்டாலும் அங்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதில் அதற்கான பரிகார முறைகள், வழிபாடு முறைகளை நிச்சயம் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் இடமாற்றம் ஏற்படும். படிக்கின்ற மாணவர்களுக்கு மறதிகள் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். கயக்கிரீவரை அவர்கள் வழிபட்டு வந்தால் இந்த மறதி சற்று நிதானமாக அவர்கள் ஹயக்கிரீவரை வழிபாடு பண்ணி வந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு மறதி ஏற்படாத ஒரு சூழ்நிலை உண்டாகும்.
ஹயக்ரீவர்.
வங்கிகளுக்கு போகிறவங்க, பேங்க்குக்கு போகிறவங்க அந்த பரிவர்த்தனை முடிச்சதுக்கப்புறம் தன்னுடைய பொருளையோ உடமையோ அங்கேயே மறந்துட்டு வரக்கூடிய, குறிப்பாக வங்கிக்கு செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். யாரையும் அழைத்து செல்ல வேண்டாம். நாம் இந்த இடத்துல வயதானவர்களை வங்கிக்கு அனுப்புவதை இந்த ராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். எங்கள் வீட்டில் ஒரு வயதானவர் இருக்காங்க, ஒரு செக்யூரிட்டி இருக்காங்க, அல்லது எங்கள் அப்பா இருக்காங்க, அல்லது அம்மா இருக்காங்க, அல்லது சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்கள நான் கூட கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் அவர்களுடைய கவனத்தால் உங்களுடைய கவனமும் சிதறவு ஏற்பட்டு நீங்கள் பணத்தை அங்கேயே துளைக்கும் சூழ்நிலைகள் உருவாகலாம். அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பரை கொடுக்கறது, பேங்க்ல லோன் வாங்குறது, ஒருத்தருக்கு ஜிபே ஃபோன்பே பண்ணுறேன்னு சொல்லி தன்னுடைய நம்பர் ஆதாரம் கொடுக்கறது, ஃபோனிலே தொலைத்தொடர்பிலே மோசடி ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆசை வார்த்தைகளால் நீங்கள் துன்பம் அடைவதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். இந்த ஆசைன்னு ஒரு கோடி இரு கோடி ஆக்குறேன்னு சொல்லும் போதே கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் ஆசையான வார்த்தைகளால் உங்களுக்கு துன்பங்கள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் கண்ட்ரோல் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயம் நல்லா இருக்கும். மணமேடை வந்து தாலி கட்டும் தருவாயில் கூட திருமணம் தடைபடுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதால் அந்த திருமண பந்தத்தை பேசும் பொழுது, அந்த தேதியை குறிக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்திற்கு ஏற்ற வளர்பிறை தினத்தையும் புஷ்கர நவாம்சம் உள்ள நாட்களிலே தாலி கட்டுவதையும் நீங்கள் கடைபிடித்து வர வேண்டும். பொதுவாக தாலி வாங்கும் பொழுது கவனமாக வாங்க வேண்டும். கழுத்திலே இருக்கக்கூடிய பொருள்கள் உங்களுக்கு சிறது காணாமல் போகலாம் என்ற சூழ்நிலை இருப்பதால் ஆபரணங்களை அதிகமாக வெளியில் நீங்கள் அணிந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். இந்த ராசிக்காரர்கள் பொதுவாக காலணிகளை அதிகமாக கழட்டி வைத்துவிட்டு ஒரு கோவிலுக்கு செல்லும்போது வெறுங்காலிலே யாத்திரையாக சென்றார்கள் என்றால் பாவங்கள் படிப்படியாக குறையும். அதே போல் இந்த ராசிக்காரர்களுடைய தாத்தா, அப்பா, அப்பாவை பெற்ற அப்பா, அம்மாவை பெற்ற அப்பா, இவர்களுடைய அனுகூலங்கள் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களை முன்னோர் வழிபாடுகளை சரியாக செய்தீர்கள் என்றால் இந்த ராசிக்காரர்களுக்கு விரயத்தால் இருக்கக்கூடிய சனி பகவானால் ஓரளவு விரய செலவுகள் கட்டுப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் முன்னோர்கள், வயதிற்கு மூத்தவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் யாராவது ரோட்டில் வந்து தடுமாறி நின்றாங்க, ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு தடுமாறி நிற்கிறாங்க, மருத்துவமனைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து எங்கே போகிறோங்கிற இடத்துல சிந்தனை இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இடங்களில் வயதானவர்களை பார்த்தீர்கள் என்றால் உடனடியாக அவங்கள கூட்டிக் கொண்டே சேர வேண்டிய இடத்துல நீங்கள் ஒரு உதவி செஞ்சீர்கள் என்றால் நிச்சயம் சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் உங்களை சோதிப்பது மட்டுமில்லை, உங்களுடைய நல்ல எண்ணங்களையும் குரு பகவானுடைய ராசி என்பதால் சோதித்து நீங்கள் இவ்வாறு நடந்து கொள்கிறீர்களா என்பதை பரிசோதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்குவார். அதை கனகச்சிதமாக உணர்ந்துக்கணும். பொதுவாக கண் அறுவை சிகிச்சை செய்யக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். இந்த ராசிக்காரர்களுக்கே வலது கண்ணிலே தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடிவயிறு பகுதிகளிலே அல்சர் போன்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டு கத்திப்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது என்பதால் உணவை சரிவர உட்கொள்வது ரொம்ப நல்லது. முடிந்த அளவு இந்த ராசிக்காரர்கள் வியாழன் சனிக்கிழமைகளிலே அசைவ உணவுகளை தவிர்த்து வர வேண்டும். இரவு நேர உணவு பழக்கத்தை நடு ராத்திரியிலே உணவு பழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். டயத்துக்கு சாப்பிட முடியாது. மீன ராசிக்கு சாப்பாடு இருந்து வீட்டில் சாப்பிட முடியாது. வீட்டுக்காரம்மா சாப்பாடை தயார் பண்ணி வச்சுட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அவரால் போகவே முடியாது. அல்லது சரியாக சமைத்து கொண்டிருந்த மனைவி நோய்வாய்ப்பட்டு உணவகங்களிலே சென்று உணவு வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் அஜீரண கோளாறுகள், உணவு தொல்லைகள் ஏற்பட்டு நோய்வாய்ப்படக்கூடிய சூழ்நிலையிலும் உருவாக்கும். எனவே இந்த கட்ட கட்டங்களிலே அன்னபூர்ணி மகாதேவியை வழிபட வேண்டும். உணவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு உணவாலேயே தீர்வு உண்டு. ஆக தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். இந்த அன்னதானத்தை இந்த ராசிக்காரர்கள் தன்னால் இயன்ற அளவு கடைபிடித்து வர வேண்டும். வயதிற்கு மூத்தவர்களுக்கு நிச்சயம் இவர்கள் தானம் செய்து வந்தார்கள் என்றால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் ஆலங்குடி சென்று வர அற்புதமான பலன்கள் கிடைக்கும்.
ஸோ நம்மளுடைய மீன ராசிக்காரர்கள் இந்த தெய்வ வழிபாடு செய்யறதுனால அவங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும், இந்த வருஷம் நல்லா இருக்கும்னா எந்த விதமான வழிபாடு?
இந்த ராசிக்காரர்களுடைய அதிதேவதை தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வழிபட்டு வந்தாலும் கூட இவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்ததிபதி சந்திரனாகவும் பாக்கிய ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானாகவும் இருப்பதால் இவர்கள் எந்த பெண் தெய்வமாக இருந்தாலும் அந்த பெண் தெய்வத்தை அபிஷேகங்கள் செய்வதன் மூலியமாக தனக்கு ஏற்படக்கூடிய தாக்கத்தை குறைத்துக் கொள்ளலாம். பக்கத்தில் காளி கோயில் இருக்குது சார், பக்கத்தில் துர்க்கை கோயில் இருக்குது சார், பக்கத்தில் அம்பாள் பகவதி அம்மன் கோயில் இருக்குது சார், எங்கள் ஊரில் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது சார். காலையில் எந்திரிச்சு ஒரு ரெண்டு இளநியோ அல்லது பாலோ அல்லது தன்னால் முடிந்த ஏதாவது பழச்சாறுகளையோ அந்த அபிஷேகத்தை கொண்டு போய் கொடுத்துடணும்.
மீனராசி ரிலீஃப் ஆயிரும். அம்பாள் குளிர குளிர இவர்களுடைய வாழ்க்கை குளிர்ந்து கொண்டே இருக்கும். அது மீனராசியினுடைய ஒரு சிறப்பு. இந்த வருட பலன். உங்கள் ராசியே நீர் ராசி தானே. நீர் ராசி வந்து நீரை கொடுப்பதன் மூலியமாக, அறுசுவையை உண்டு பண்ணுவதன் மூலியமாக, நீர் தத்துவத்தின் மூலியமாக, நீர் ஓடைகளிலே குளிப்பதன் மூலியமாக, அருவிகளிலே குளிப்பதன் மூலியமாக, தீர்த்தங்களிலே நின்று ஜபம் செய்வதன் மூலியமாக பாவத்தை துளைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்படுவதுதான் மீனராசி. மீனராசி நீர் தத்துவத்தினுடைய ராசி. நீரை கெட்டியா பிடிங்க, ஜலத்தை சரியா கையாளுங்க. அம்பாள் ஜலகண்டேஸ்வரரை போய் பாருங்க, திருவானைக்காவல் அகிலாண்ட ஈஸ்வரி அம்மனை போய் பாருங்க. நீர்லிங்கம் இருக்கு. வில்வ இலையால நீர்லிங்கத்துக்கு திங்கட்கிழமையோ சனிக்கிழமையோ உங்களால் முடிந்த நாட்களிலோ சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள். நிச்சயமாக நல்லா இருக்கும். அருகில் உள்ள எந்த பெண் தெய்வமாக இருந்தாலும் அபிஷேகத்திற்கு இளநீரோ பழச்சாரோ பாலோ கொடுத்து வர மீனராசி நிச்சயம் வெற்றி பெறுவார்கள்.
அருமையாக சொன்னீங்க. அமோகமாக வந்து நம்மளுடைய பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும், அவங்க எந்த மாதிரி தெய்வ வழிபாடு செய்யலாம், என்ன மாதிரி தானங்கள் செய்யலாம், வீட்டில் இருக்கிறவங்க அவங்க எப்படி இது பண்ணணும், எப்படி கண்காணிப்பாக இருக்கணும்னு இப்படி நிறைய நல்ல பல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
இந்த நல்ல வாய்ப்பை சித்தர்கள், ஞானிகள் இந்த தெய்வீக கலையான ஜோதிட கலையின் மூலம் மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக எழுதி வைக்கப்பட்ட ஒன்றை இன்றைய நல்ல இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்திலே நாம் மக்களுக்கு தெரிவித்ததற்கும் இதற்கான வாய்ப்பை கொடுத்ததற்கும் உங்களுக்கும் உங்கள் நிறுவனத்தாருக்கும் மனமார்ந்த IraiThedi சேனலுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.